pollachi அருகே மாக்கினாம்பட்டி வைகை நகர் பகுதியில் பனிரெண்டு பேருக்கு கரோனா தனிமைப்படுத்தப்பட்ட பகுதியாக அறிவிப்பு. pollachi மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் கரோனா நோய் தொற்றினால் பாதிக்கப்படுவோரின் எண்ணிக்கை தொடர்ந்து அதிகரித்து வருகிறது. இந்நிலையில் தெற்கு ஒன்றியத்திற்கு உட்பட்ட சின்னாம்பாளையம், மாக்கினாம்பட்டி பகுதிகளில் கரோனா பரவல் அதிகரித்து வருகின்றது. இதனையடுத்து மாக்கினாம்பட்டி ஊராட்சிக்கு உட்பட்ட வைகை நகர் பகுதியில் இருநூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருகின்றன. இரண்டு தினங்களுக்கு முன்பு அப்பகுதியில் லேசான அறிகுறிகளுடன் இருந்த முப்பத்தி இரண்டு பேருக்கு கொரோனா பரிசோதனை மேற்கொள்ளப்பட்டது. இதில் பனிரெண்டு பேருக்கு கொரோனா வைரஸ் தொற்று இருப்பது உறுதி செய்யப்பட்டது. இதனை அடுத்து அப்பகுதி முழுவதும் தனிமைப்படுத்தப்பட்ட பகுதியாக அறிவிக்கப்பட்டு அனைத்து வீதிகளிலும் யாரும் செல்ல முடியாத வகையில் தற்காலிக தடுப்புகள் வைத்து மறைக்கப்பட்டுள்ளது. அப்பகுதியில் இருந்து வெளியில் செல்லவும் வெளிநபர்கள் உள்ளே வரவும் அனுமதி இல்லை என்பது பதாகைகளும் வைக்கப்பட்டுள்ளன. ஒரே பகுதியில் பனிரெண்டு பேருக்கு தொற்று உறுதி செய்யப்பட்டுள்ளதால் அப்பகுதி மக்கள் அச்சத்தில் உள்ளனர். தொடர்ந்து அப்பகுதியில் தீவிர நோய் தடுப்பு நடவடிக்கைகளை அதிகாரிகள் மேற்கொண்டு வருகின்றனர்.